Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன அப்படின்னா, நாங்கள் உரம் போட போகிறோம் வயலுக்கு. ஸோ பின்னாடி எங்கள் அம்மா வராங்க, தத்தம்மா அப்பா சொல்லுவாங்க, அவங்க வராங்க. இப்போ வயலுக்கு போயிட்டுருக்கோம். எங்கள் அப்பா நானும் போயிட்டுருக்கோம். இங்கே உள்ள வயலெல்லாம் வந்து உரம் போட்டாச்சு. இப்போ வந்து ரொம்ப தூரத்தில் வந்து உரம் போட போகிறோம். ஆ நான் சொன்னேன்ல, அந்த வயலை வந்து இன்னும் பார்க்கல நான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். புதுசாக வாங்கின வயல், புதுசாக இல்லை, புதுசாக ஒத்திகை பிடிச்ச வயல். அதை நான் இன்னும் பார்க்கல. ஸோ ஃபஸ்ட் டைமாக போய் பார்க்க போகிறேன். ஓ எப்படி இருக்குன்னு தெரியல, போய் பார்ப்போம் சரிங்களா. ஸோ இங்கிட்டு உள்ள வயலுக்கு எல்லாத்துக்கும் உரம் போட்டாச்சு. இப்போ அந்த வயலுக்கு போக போகிறோம். ஸோ வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓ வெயில் அடிக்கிறதா நல்லா முடியாது, கவுத்து வச்சிருக்கேன் தப்பா. ஸோ எங்கள் அப்பா போய் இருக்காங்க பாருங்க. இப்போ வந்து சோளம் வந்து பூ பூக்கிற நேரம் சரிங்களா. அதனால் வந்து ஒரு பத்து கிலோ போட்டால் போதும். ஒரு மாவுக்கு பத்து கிலோ போட்டால் போதும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பூ இந்த மாதிரி பூ வரக்குள்ள கொஞ்சம் இது, அதுக்கப்புறம் வந்து காய் வைக்கக்குள்ள அந்த சோளம் சோளம் வைக்கக்குள்ள நிறையா உரம் போடணும். அதனால் பாருங்க, எங்கள் அம்மா வந்துட்டு இருக்காங்க பாருங்க, ஆடு பற்றி ஃபோக்கஸ். அது எங்கள் அக்கா வேணும். சோளம்லாம் பாருங்க, நல்லா வந்து இது பண்ணி வந்துட்டு நல்லா இருந்தால் சோளத்தை ஆட்டப்பட்டு போயிடும் போகல சரிங்களா. சூரியன் நல்லா தண்ணி காட்டுப்பா. சும்மா வந்து அப்படியே மேலாப்பில் தெளிக்க போகிறாங்க. அதனால தான் போயிட்டுருக்கோம்.
ஸோ நான் கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணேன், கொஞ்சம் நாளாக வந்து சோளம் வந்து சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சோளம் வந்து நான் சொன்னதுக்கப்புறம் வந்து ரொம்ப மோசமாக போயிடுச்சு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு மனசு உடஞ்சி போயிட்டு நான் போகவே இல்லை. அதுக்கப்புறமா இப்போ தான் கொஞ்சம் ரீசெண்டாக வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து நல்லா சமமாக அழகாக ஈக்குவலாக எல்லாம் வளர்ந்துருக்கு, அழகாக வளர்ந்துருக்கு. ஸோ பார்க்கவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இன்னும் இன்னும் கொஞ்சம் உரம் போட்டு இப்போ தண்ணி தண்ணி பாய்ச்சினான்னு வச்சிங்கன்னா இன்னும் அழகாக வந்துடும். ஸோ எப்படி சொல்கிறது, இந்த சோள கொலையெல்லாம் பார்க்கக்குள்ள மனசு திருப்தியாக இருக்குது. சோளம் வச்சுட்டு பாருங்க, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பெராச்ச ஒமாலாம் கித்தனை மக்காட வாங்கிடுச்சு பாஜி. சோளம் முத்திட்டான்னு பார்ப்போமா? முத்துனா ரெண்டு தான் அத்தை பத்து போக வேண்டியதான். முத்தி இருக்குப்பா, போக்குள்ள ரெண்டு சோளம் மட்டும் உடச்சிட்டு போவோம் சரிங்களா, சாப்பிட்றதுக்காண்டி. ரெண்டு மூணு சோளம் வரக்குள்ளே உடச்சிட்டு போவோம். ம் அழகாக இருக்கு பாருங்க, வியூ பார்க்க அழகாக இருக்கு. பீகாரில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இதே வந்து இந்த விவசாயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த விவசாயம் வந்து ரொம்ப பிடிக்கும். பாருங்க, ஐயோ எங்கள் அப்பா முன்னாடி போயிட்டு இருக்காங்க பாருங்க. என்னை வந்து தனியாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து நிறைய இருக்கும், நிறையா நிறைய இருக்கும். நிறைய வந்து ஆள்வழியும் கடிக்குது, ஆடு போனாலும் கடிக்குது. அதனால வந்து எங்கள் அம்மா பார்த்து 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 போக சொன்னாங்க. தனியாக போகாத போகாத, அப்பா கூட போ, அப்பா கூட போன்னு சொன்னாங்க. ஸோ அப்பா லேட்டாக வரதா தான் ஐடியா. இப்போ நான் போகிறனால ஸோ எனக்கு துணையாக வராங்க. அப்படியே எங்கள் ஊரில் வந்து நடவு நட்டுருக்கோமோ அதையும் பார்த்துட்டு வரலாம் சரிங்களா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் விவசாயம் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதெல்லாம் வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாது, அவ்வளோ பிடிக்கும். எனக்கு ஏற்ற மாதிரி இந்த ஊர், எனக்கு ஏற்ற மாதிரி என் புருஷன், எனக்கு ஏற்ற மாதிரி என் பிள்ளைங்க, எனக்கு ஏற்ற மாதிரி என்னோட இந்த விவசாயம் ஊர். ஸோ எல்லாம் என்னோட என் மனசு எப்படியோ அதே மாதிரி எல்லாமே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏறு ஓட்டி வச்சுருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து காட்டாறு, காட்டாறு மாதிரி. இது ஒரு ஆறு. இதை வந்து தூர் வராமல் வந்து விவசாயம் பண்ணுறாங்க அதில். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, மழை பெஞ்ச காலத்தில் தூர் வராமல் தண்ணியெல்லாம் வந்து ஊருக்குள்ளே வரும். சீக்கிரமாக நொம்பி போயிடும், வயலில் நொம்பி போயிடும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ஊரில் ஒரு பிரச்சனை, அரசாங்க பிரச்சனை. மற்றபடி பீகார் நல்ல ஊர், ரொம்ப ரொம்ப நல்ல ஊர். இந்த ஊரில் வந்து ஒன்றே ஒன்று நல்லா இல்லை, அரசாங்கம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா அந்த ஊர் தான் சூப்பராக இருக்கும். ஸோ கவர்மெண்ட் சரியில்லை. ஸோ அதனால் வந்து மக்களை குறை சொல்ல என்ன பண்ண முடியும்? மக்கள் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு சரியாக ஓட்டு போட தெரியலை, அவ்வளோதான். ஸோ இந்த அரசாங்கத்தை மாற்றினோம்னா இந்த ஊர் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மக்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையானது கிடைக்க மாட்டேங்குது. குழந்தைங்களுக்கு, ஸோ வயசானவங்களுக்கு, இந்த விவசாயத்துக்கு தேவையானது அப்படின்னு நிறையா இடத்துல எதுவுமே கிடைக்கல. ஸோ அதனால தான் இந்த மக்கள்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மற்றபடி இந்த ஊர் சூப்பர். இப்போ பாருங்க, எங்கேயாச்சும் பில்டிங் தெரியுதா? தெரியாது. சோளக்காட்டுக்கு வந்துட்டோம். இதான் வந்து நம்ம சோளம் கொல்லை. சோளம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம சோளம் கொல்லை. சோளம்லாம் இருக்கு. இது டான் மாதிரி போயிடும் அம்மாட்டோ இது காட்டை போய் சொல்ல காட்டாச்சுட்டு. ஓ, அப்பா வந்து தண்ணி பாய்ச்ச போகிறாங்க நெல் கொல்லைக்கு, வயலுக்கு பாருங்க. ஸோ இது வந்து நம்ம கொல்லை, தண்ணி பாய்ச்ச போகிறாங்க. சோளம் பாருங்க, எதுவுமே அப்படி தான் தெரியுது.
ம் சோளம்னா இந்த மாதிரி இருக்கணும். பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ இது மாதிரி தான் இருக்கணும். ஆனால் இது மாதிரி இல்லை. எல்லா சைடும் மாதிரி இருந்தால் தானே, எல்லா சைடும் அப்படி இல்லை. ம் சோளம் வச்சுட்டு பாருங்க, மூணு சோளம்லாம் இருக்குது பாருங்க. ஒன்றா ரெண்டா மூணு இருக்குது. சோளம்னா இந்த அளவுக்கு இருக்கணும். எங்கள் அப்பா வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க உரம் போடுறதுக்கு. முடியல, வெயில் தாங்க முடியல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெளில வந்தேன்னா ஸோ வெயில் தாங்கலை, உக்காந்துட்டேன். எந்த வயலுமே வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியல, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியல. எல்லாமே அப்படி தான். இங்கேருந்து பார்த்தா அங்கே நல்லா இல்லை, அங்கேருந்து பார்த்தா இங்கே நல்லா இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்குது. பரவாயில்ல, என்ன கிடைக்குமோ அதானே கிடைக்கும். சரிங்களா? இதை உரம் போடக்குள்ள பார்ப்போம், எங்கள் அப்பா எப்படி உரம் வீசுகிறாங்கன்னு பார்ப்போம். நான் நினச்சேன் இப்படி இப்படி வந்து போடுவாங்கன்னு. நான் போன வருஷமும் வந்து ஒவ்வொரு இந்த மாதிரி மூஞ்சிலெல்லாம் துணியெல்லாம் கட்டிக்கிட்டு உள்ளே நுழைஞ்சு நுழைஞ்சு ஒன்று ஒன்றா போட்டுட்டு இருந்தேன். எங்கள் அப்பா சொன்னாங்க, அது வந்து வேறு உரமா, இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு தான் போடுவாங்களாம், இது வந்து சும்மா இப்போ வந்து மேலே தூவி விடுறது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்னன்னு பார்ப்போம். சரிங்களா? ஸோ அப்பா உரம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்கேருந்து பாருங்கள், இங்கேருந்து பார்க்க நல்லாயிருக்கு சோளம். அது என்ன சொல்கிறது, அங்கேருந்து பார்த்தா இங்கே நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஒரு சைடு நல்லாயிருக்கு, ஒரு சைடு நல்லா இல்லை. இந்த சைடெலாம் சூப்பராக இருக்குது சோளம், பார்க்கவே அழகாக இருக்குது. நல்லா ஹைட் ஹைட்டாக வளர்ந்துருக்கு. சோளமும் வச்சுட்டு ஒவ்வொரு இதில் ரெண்டு சோளம், ஒரு இதில் மூணு சோளம் மாதிரி வச்சுருக்கு. இப்போ சோளம் போட்டுகிட்டே வந்துட்டு இருக்காங்க அங்கேருந்து. அப்போ வந்து உரம் போட்டுட்டு தண்ணி பாய்ச்சுவாங்க வயலுக்கு. நான் வீட்டுக்கு போகிறேன். பாப்பா வந்து அழுவா. இப்போ பாப்பா வந்து பால் குடிப்பா. அவங்க சித் அவங்க சித்திகிட்ட தான் வந்து பால் குடிப்பா. அதனால் வந்து பயம் இல்லை. ஸோ அவள் எங்கேயாச்சும் போனான்னா அவங்க குழந்தைக்கு வந்து நான் பால் கொடுப்பேன். அந்த ஆமு தாமுக்கெல்லாம். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து அது இல்லை. என் நாத்தனார் குழந்தை மட்டும் பால் குடிக்க மாட்டாள். ஏன்னா வந்து பொ பொட்டி பால் குடிக்கிறா, நல்லா வந்து நம்ம பால் குடிக்க மாட்டாள். இப்போ எல்லாருமே நாங்கள் மூணு பேருமே மாற்றி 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 பால் கொடுத்துக்குவோம். ஸோ அதனால் எந்த பயமும் இல்லை. இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ கொஞ்சோண்டு சோளம் இது உடைச்சேன். இதெல்லாம் வந்து அந்த இருக்கிறதெல்லாம் வந்து பெருசாகிட்டு இதெல்லாம் வந்து சின்னதாக இருக்கா, இது இனிமேல் வந்து யூஸ் ஆகாது. இது எப்படியும் காஞ்சி தான் போகும். அதனால் ஆட்டுக்கு யூஸ் ஆகும்ல, ஆடு மாடெல்லாம் சாப்பிடும். அதுக்காக எடுத்துகிட்டு போகிறேன். சரிங்களா? அப்படியே போயிட்டு அந்த வய ரெண்டு வயலையும் பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடுவேன். ஸோ காமிக்க முடியுமா நான் தெரியலை. இங்கே வந்து நிறைய பயம், அதனால் இந்த ஓரமாகவே போயிடுவோம். சத்தியமாக நான் பயந்துட்டேங்க, சத்தியமாக நான் பயந்துட்டேன். அதை பாருங்கள் என்ன எப்படி இருக்குன்னு தெரியுதா பாருங்களேன். சத்தியமாக ஆளு நினச்சி பயந்துட்டேன். அதாவது ஏதோ களை பறிக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஒரு பொம்மையை வச்சு ஏமாற்றிட்டாங்க.
அதே மாதிரி இந்த ஊரில் ஒரு பழக்கம் இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப தூரம் எதுவும் மாசமாக இருக்கவங்க இல்லை குழந்த வச்சுருக்கவங்க இந்த மாதிரி ஏதாச்சும் வந்தோம்னா, இல்லை யாரும் யாருன்னாலும் சரி குழந்தைங்க தான் அழைச்சிட்டு வந்தோம்னா இப்போ வந்து என்ன பண்ணணும்னா அந்த முக்கத்தில் நின்று நாலா சைடும் சாமி கும்பிடணும். அப்படி அப்படியே சாமி கும்பிடணும். இந்த மாதிரி அன்னைக்கு அங்கே நின்று நின்று சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டோம்னா ஸோ நமக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு ஒரு இது. இப்போ நல்லா ரெண்டு கையும் கும்பிட்டு நாலா சைடும் செப்பலை கழட்டி போட்டுட்டு நல்லா சாமி கும்பிடணும். அங்கனைக்கு அங்கே நின்று சாமி கும்பிடணும். அங்கனைக்கு அங்கே இல்லை ஒரு இது இருக்குது, முக்கம் முக்கம் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே நின்று சாமி கும்பிடணும். ஸோ நான் சாமி கும்பிட்டேன்.
ஸோ இந்த கொல்லை பாருங்கள், இதை வந்து நான் லாஸ்ட்டாக போய் பார்க்க போன கொல்லை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நோய்பட்ட மாதிரி ஆயிடுச்சு, மனசே கஷ்டமாயிடுச்சு. இது தண்ணி பத்தாமல் அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. நான் இதுக்குள்ளே தான் சொன்னேன், ஆடு தின்னுடுச்சின்னு சொன்னேன். ஆடு தின்னது நல்லா வந்துடுச்சு. ஆனால் இதுக்கு என்ன ஆயிடுச்சு, தண்ணி பத்தாமல் ஆயிடுச்சா இல்லை உரம் இதாகிடுச்சா என்னன்னு தெரியலை, இல்லை மருந்தடிக்கணுமா என்னன்னு தெரில. கஷ்டமாயிடுச்சு பார்த்தோன்னே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தோன்னே வந்து அம்மா வந்து அந்த இருக்கிற கொஞ்சம் இடத்துல வந்து கீரை விதைக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மோ ஓப்படியானா யாருன்னு கேட்டீங்க. ஓப்படியானா வந்து தங்கச்சி, அதாவது எப்படி சொல்லுவோம், கோ சிஸ்டர்னு சொல்லணும், கோ சிஸ்டர்னு சொல்லுவோம்ல, ஸோ அவங்க தான். அதாவது என் ஹஸ்பண்டோட குழந்தைய, ஆமாம் ஹஸ்பண்டோட வீட்டுக்காரவங்களோட ஒய்ஃபு. ஸோ அவங்க தான். குழந்தைய கிடையாது, அது அது என்னன்னு தெரியல, ஹஸ்பண்டோட தம்பியோட பொண் பொண்டாட்டி தான் அவங்கெல்லாம். ஸோ அதனால் நான் வந்து ஓப்படியான்னு தானே எல்லாம் சொல்லுவோம். எங்கள் அம்மாலாம் ஓப்படியான்னு தான் சொல்லுவாங்க. நான் அதை வச்சு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு எப்படி, நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியலை. இங்கிலீஷில் வந்து கோ சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து விதை விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எங்கள் அம்மா வந்து சுத் விதை விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் வந்து என்னன்னா தண்டுக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் அப்புறம் இன்னொன்று வந்து இன்னொரு கீரை, அது உங்களுக்கு தெரியாது, சணல் பயிறு கீரை இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டும் விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து இங்கே கொஞ்சம் கொஞ்சம் விதைச்சிட்டு மறுபடியும் அங்கே அந்த வயலோட பக்கத்தில் ரோட்டில் வந்து கொஞ்சம் விதைப்பாங்க. இதெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து யூஸ் ஆகும். அந்த கீரை தண்டு இருக்குது பார்த்தீங்களா, கீரை சாப்பிட மாட்டாங்க அதிகமாக. கீரை தண்டு வந்து நல்லா உயரம் உயரமாக ஒரு ஆள் மட்டும் வளரும்.
নাখানা উজরাটা তিনিয়ে লাগাচ্ছে বৌমা।
அதை வெட் அதை வெட்டி தான் வந்து அடிக்கடி வந்து குழம்பு வச்சு சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து விதைய விதைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கிண்டு கிண்டி விட்டு விட்டாங்கன்னா சூப்பராக முளைச்சிரும்.
মুখ লাগাতে লাগাতে না পাটা পাটা নিয়ে যাবে তাই
அதுக்காக தான் அப்படி.
তেল ভালো করে লাগাবো না তো বেচাও পাবো, ওখানে খাবাও নি পাবো কটাখানে।
গরম তো হবে কে দেখি দিন আধে আনতে বিকেল আধে
இன்னைக்கான வீடியோ முடிஞ்சிச்சு.
তো এই বেচাও পাবো না গে।
வீடியோ எப்படி இருக்குது ப்ளீஸ் கமெண்ட் சொல்லுங்கள்.
আধে লাগ।
மாதிரி இருக்கான்னு
মায়ের மாதிரி।
বাকুয়াট আছে
Thank you.
நினைக்காதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க.
লাগাটা
ஏன்னா நான் மூணு மணிக்கே நைட்டு மூணு மணிக்கே வந்து இந்த வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன்.
মিনু শ্বশুর আছে না, আমার সাকিনে নিকাছে লাগা যায়।
இப்போ நான் பேச மணி மூணு எவ்வளோ மூணு இருபத்தி ரெண்டு ஆகிடுச்சி.
ঝনঝনালেছে
ஸோ அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. Thank you, thank you for வாட்சிங்.
শ্বশুরের আমার ঝনঝন। ওখানে যা, থলে যা, ঘষি ঘরা গাছ লাগবো।
কি থুম?
চ যাবো তা ঘাস কাটবা।
এরা যাবো।